எல்லாம் நல்லா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சுமதி, பாலானா, கீர்த்தி எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒரு ப்ரொமோஷன் தான் அவங்க வந்திருந்தாங்க கோயம்புத்தூரில். அப்புறம் நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. நைட்டு முடிச்சுட்டு வந்தாங்க. வந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்து படுத்து தூங்கிட்டாங்க. சரியான தூக்கம், டயர்டில் வந்தாங்க. அப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த டிஃபன்லாம் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் சாப்பிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிளம்பிட்டாங்க. அப்போ எதுக்காக வந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு கோயம்புத்தூர் ஒரு வேலை இருந்திருக்கு. கோயம்புத்தூர் வந்தாவே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ திருப்பூர் போனால் ராஜாண்ணா வீட்டுக்கு, அஸ்வின் வீட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம தெரிஞ்சவங்க இருக்கிறப்ப வெளியில் போய் தெரியாத இடத்துல தங்க தேவையில்ல. அதனால் வந்தால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. வேறு எங்கே போனாலுமே, இப்போ வேறு ஏதாவது வெளியில் போகிறாங்க அப்படின்னா கூட நம்ம வீட்டுக்கு வந்துட்டு தான் வந்து போவாங்க. தங்குறாங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிடுவாங்க. அடிக்கடி நாங்கள் வந்து மீட் பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்கள் நிறைய பேர் யோசிப்பீங்க, என்ன ஆகுன்னா மீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது நல்லா இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் மீட் பண்ணுறதுலாம் எங்களுக்கு கொஞ்சம் அப்படியே பல பல யோசனைலாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் மீட் பண்ணுறப்ப கொஞ்சம் ரிலீஃப் ஆகி நாங்கள் பார்த்து பேசுகிறப்ப கொஞ்சம் மனசு சங்கடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாகும். மனசு விட்டு பேசுகிறதுக்கு யாராவது நமக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு நம்ம பேசுகிறப்ப பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஜாலியாக மாறிடும். அதனால் நீங்களுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாரோடையும் பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணுங்கள். அந்த vlog வந்து நீங்கள் போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு இருந்தேன். நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வந்திருக்காங்க.
சர்ப்ரைஸ்.
ஆமாம்,
கெஸ்ட்
அது யாருங்கிறத இப்போ நீங்களே பார்த்துக்கோங்க.
நம்மளோட
யார் வந்திருக்கணும்? நானா தான் வந்திருக்கணும்.
இவங்க தான் எப்பயுமே வராங்க.
அதானே, ஏதாவது புது மூஞ்சியா இருக்கு, பார்த்து பார்த்தா எல்லாம் பழைய மூஞ்சியா இருக்கு அப்படின்னு.
இவங்களா
யோ, இவங்க வார வாரம் வந்துட்டு தானே இருக்காங்க, இது என்ன சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸா வந்து நமக்கு விசிட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இட்லி சுட்டு
ஆமாம்
ரொம்ப நாள் ஆச்சு.
வச்சிருக்கேன்.
ரொம்ப நாள் ஆச்சு.
2 மாசம் ஆச்சு பெங்களூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம திரும்ப மீட் பண்ணவே இல்லை. 2 மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் பார்க்குறோம்.
இங்க உட்காந்துக்கிறியா?
ஆமாம்,
நான் அங்கிட்ட உட்காந்துக்கிறேன். துர்கா
ஆ அப்படி அங்கே உட்காந்துருங்க.
அண்ணா வாங்கண்ணா.
தம்பி இருக்கியா? குட்டி தம்பி.
இந்தா வரேன்டா.
அண்ணா மட்டும் தான் என்னோட சாப்பாட்டை பாராட்டுவார்.
இன்னைக்கு
அதனால நீங்க முதல்ல வாங்க.
பேக் என்ன வாசலுக்கு போயிடுச்சு.
என்ன ஸ்பெஷல் அப்படி சொல்லிடு.
அப்படியே ரெடி ஆயிடுச்சு.
இன்னைக்கு ஒன்றும் பெருசாக ஸ்பெஷல் இல்லை, இட்லியும் தேங்காய் சட்னி, நேற்றுக்கு வச்ச இது நாட்டுக்கோழி குழம்பு.
நாட்டுக்கோழி குழம்பா?
பாத்தீங்கன்னா இட்லி மல்லிகைப்பூ மாதிரி உருண்டையா
மல்லிப்பூ சட்னி எல்லாமே இருக்கு.
மல்லிகைப்பூ என்னைக்கு உருண்டையா இருந்துச்சு.
மல்லிகைப்பூ எப்படி இருக்கும்? மல்லிகைப்பூ இட்லி சொல்லுவாங்கல்ல, அப்படி அப்படி நம்ம
ஐயோ என்னடா
குஷ்பு குஷ்பு சின்ன குஷ்புவா இருக்கே.
டைலாக்கா நம்ம சொல்லணும்.
அண்ணன் சொன்னதுதான், பாலண்ணா சொன்னது.
ஓ,
ஆ?
நல்லா பார்க்கலையா?
ஆ? துர்காவோட சமையல் எப்பயுமே தனி ருசி தான், சூப்பரா இருக்கு.
டேஸ்டா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
ம்,
வேற லெவல்ல இருக்கு. டேஸ்ட்னா டேஸ்ட், மதுரை சாப்பாடவே மிஞ்சிச்சு துர்கா சாப்பாடு.
மதுரைக்காரங்களாம் சண்டைக்கு வந்துருவாங்க.
நான் ஒன்று சொல்கிறேன்.
ஓ.
துர்கா வந்து போடுற காப்பியில இருந்து கறி குழம்பு வரைக்கும் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்படி நான் யோசிச்சீங்க?
காக்கா
பழைய கறி குழம்பா தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
இது பழைய கறி குழம்பா புது கறி
ஏ நேத்திக்கு
அதனால யாருனாலும்
நேற்று வச்சது.
இது பழசு தானே
வந்து விசிட் பண்ணலாம்.
ஆ.
பழைய கறி குழம்பு.
அதனால யாருனாலும் வாங்க, வந்து விதவிதமா துர்கா கையில சாப்பிட்டு போங்க.
சட்னி இருக்கு காலையில வச்சது. வாங்க. ஏன்
என்ன பேசுன?
காலையில பாலா இப்படியே போத்தான்.
என்ன என்ன இங்கு இங்கு பேசணுமா? இங்கு சொல்லணுமா? இங்கு சொல்லணுமா?
சாப்பிட்டீங்களா இல்லையா?
என்ன சொல்லணும்? சைடு சிரிப்பு சிரிக்கிற, இங்கு சொல்ற, இங்கு சொல்லணுமா?
பாருங்கக்கா,
உங்கு சொல்லணுமா?
யூடியூப் கிச்சன் இருக்குல்ல, அது கொடுங்க.
என்ன என்ன சி சி
என்ன ஸ்டாப் ஆயிட்டான் பேசிக்கிட்டே இருந்துட்டு.
கண்ணுவே கெஸ்ட் கீழே.
என்னமோ பேசுறா பைத்தியக்காரி பண்ணிட்டே போல.
ஏ பேசுறா சுமதி.
அவ பேசுவா, அவ பேசுவா.
நம்ம நைட்டு பூரா பேசணும்ல,
என்ன பேசுனீங்க?
தூங்குனதுக்கு அப்புறம் இல்ல, அதுக்கு முன்னாடி பேசி விளாண்டோம்ல. குட் பாயா இருக்க, குட் பாயா இருக்க.
அழுது பார்த்ததே இல்லைன்றியா? சிரிச்சமணியே இருக்கேன்.
அழகி அழகி
சுத்தி வருங்க.
வாயை குமிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கேன் நைட்டு.
அப்பா பாப்பா நேராச்சான்.
எங்க எங்கடா?
எங்க போலாம்?
அப்ப பாப்பா
ஊர் சுத்த போலாமா?
ஏ அக்காவா அக்கா கூட போயிட்டான். ஏ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? போலாமாங்க நிஷந்தே? ஏ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே கிளம்பிட்டோம். இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு.
போலாமா?
சுருதி வீட்டுக்காரர் நேற்றுக்கு சாப்பிட்ட சாப்பாடு அப்படி உடம்பு சரியில்லை.
சவர்மா ரெண்டு தானே சொன்னேன்.
3 சவர்மா சொன்னேன்.
உனக்குமா? உனக்கு
இங்கே வந்தால் நான் சவர்மா தான் சாப்பிடுவேன்.
இப்ப வந்து பிரிச்சு பார்க்க போறோம்.
இது வந்து சாலட்ஸ்.
சாலடு சாலட்ஸு ஓ நிறைய காய்கறி இருக்கிறனாலயா?
இந்த உனக்கு கொஞ்சம் வச்சுக்கோ.
ஏன் எனக்கு அது பிடிக்காது. அது எனக்கு பிடிக்காது. பாலானா பாலானா தான் பசிக்குதுன்னு சொன்னாரு.
ஷவர்மாவா? ஆனா உங்களுக்கு முதல்ல வந்திருக்கு.
சவர்மா கேட்டதுன்னா நீங்க சவர்மா சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிடுவேன். சாப்பாடு சாப்பிடும்போது சாப்பிட மாட்டேன்.
நல்லா இருக்காக்கா? இங்க வந்து ஷவர்மா கொஞ்சம் ஃபேமஸ் இந்த கடையில.
எந்த பக்கம்?
பிரியாணி கேட்டால் பிரியாணி தான் முதல்ல வரும்.
ஆமா, லேட்டா ஒரு இன்னைக்கு ஷவர்மா இதா இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்க ஷவர்மா? காணும். எங்க வீட்டுல ஷவர்மா பிடிக்காது. நீ ஏங்க ஷவர்மா சாப்பிட மாட்டேன்? எனக்கு வேணாம், சொல்லாத சொல்லாத.
எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்காது.
இந்த கறி இப்படி பசஞ்சு வச்சிருக்கனால
என்ன சும்மா ஒரு டேக் எடு வீடியோ.
போ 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 போ.
யூடியூப் சும்மா எடுத்து வைப்போம். இது உனக்காக.
இது பச்சை மிளகா போட்டுருக்காங்க.
லெக் பீஸ்
இது பச்சை மிளகா போட்டுருக்காங்க பாரு.
பெப்பர் ஃப்ரையானா?
ஆமா, அது எதுக்கு நீ பாக்குற?
அப்ப எனக்கு தெரிஞ்சுன்னா சிக்கன் அப்படியே வெங்காயமும் பச்சை மிளகா பெப்பரை போட்டு இது பண்ணிட்டாங்க. என்ன இருக்கா?
நமக்கு என்னது நார்மல் பிரியாணி வராதா?
நல்லா இருக்கும். நமக்கு பிரியாணி வராது போல மேம். அவ்வளோதான், நம்ம கிளம்ப வேண்டியதான் கடைசி
கிளம்பு.
கடையை காணோம். ஆனா எங்க போனாலும் பிரியாணி தானே ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க.
அதான பிரியாணி தான் ஃபஸ்ட் கொடுப்பாங்க.
பிரியாணி ரெடியா இருக்கும்டா.
உங்களுக்கு ஸ்பெஷலா வருது.
ஒரு வேளை பிரியாணி வந்துட்டு
உங்கள் ஐட்டம் நம்ம அந்த
கண்படிப்பு.
கீர்த்தி.
டிஷ்யூ பேப்பர் இருந்தா கொடுக்குறீங்களா?
உங்களுக்கு மட்டன் பிரியாணி வந்துருச்சு.
உங்களுக்கு பிரியாணி வந்துருச்சு. எடு பிரியாணி, எடு பிரியாணி எடுத்தியா?
மட்டன் பிரியாணி சூப்பரா இருக்குமா? சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
துர்கா சொல்லிச்சு ஒரு கடைக்கு வந்திருக்கோம்
எங்களுக்கு
டே என்ன
சாப்பிடலான்னு சொல்லிட்டு, நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிறோம்.
பயங்கரமான சிக்கன்.
வாலாங்குளம் வந்தாச்சு.
என்ன
இந்தா எவ்வளோ மாங்காய் எவ்வளோ?
எவ்வளோண்ணா மாங்காய்? எச்சு ஊறுதுங்க. ஏன் மாங்காய் பார்த்தா இப்படி ஆகுது?
ஆ செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கு பாரு.
நான் டெம்ட் ஆகுது. நத்துட்டு பிறந்தப்பல
இன்னொன்று வாங்கவாடா?
என்ன பண்ணுது?
இல்ல நான் வேணாம். எப்படி இருக்கு?
வீடியோ எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு மாங்காய் சாப்பிட வந்திருக்கோம்.
உன் கண்ணு கண்ணு அடிக்கல, எனக்கு பல்லு கூச்சுது.
மாங்காய் மாங்காய்.
வீடியோ எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டோம், அப்புறமா வீடியோ எடுத்தோம்.
வேற என்ன வேணுமா?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இது வாங்கி கொடுங்கண்ணா, பப்பாளி.
ஏய் உனக்கு அண்ணாச்சி பழம் தண்ணி பழம் வேணுமா? எதுடா?
எனக்கு எது வேணாம். நல்லா இருக்கா?
பப்பாளி ஒன்று கொடுங்க.
நான் ஸ்வீட்டா இருக்கிறதா கொடுங்கண்ணா பப்பாளி.
காயாவா இருக்கு? ஏய், காயாவா இருக்கு?
இனிப்பா இருக்கா?
பழம் தானே பார்த்தா தெரியுது.
பப்பாளி சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் மாங்காய் சாப்பிட்டு பப்பாளி சாப்பிட்டுட்டா. பப்பாளி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
என்னம்மா பப்பாளி ஒன்று வாங்க.
பப்பாளி வாட்டர் மெலனா?
ஏ நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
வாட்டர் மெலனாமா?
ஏ ஷேர் பண்ணிக்கலாம். பழமா நான் எடுக்கிறேன்.
எடுங்க.
எடுத்துட்டேன்.
இப்ப நம்ம கிட்ட இருக்கிறது தட்டுல தட்டு வடை இருக்கு.
தட்டு
இது ஒரு தட்டு.
அதுக்குள்ள தட்டு ஒழிச்சு வச்சிருக்காங்க. இதை நம்ம எடுத்து அப்படிக்கா அப்படிக்கா போடணும்.
தட்டு இது. ஆ போடுங்க பார்க்கலாம்.
இது என்னன்னு பாத்தீங்கன்னா தட்டு வடை, தட்டுல தட்டு வடை.
அதே
என்னடா கீழே உள்ள தட்டை காணா.
பாலாண்ணா
இதுல வந்து எல்லாமே இருக்கும்,
புரோட்டீன் இருக்கா?
எல்லா சத்துக்களுமே கிடைக்கும் நமக்கு.
ஆ கிடைச்சிருச்சா? முழுங்கினோடனே சத்து வந்துடும்.
நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா வீடியோ எடுத்து முடிச்சுட்டு தட்டு வடை இதெல்லாம் சாப்பிட வந்திருக்கோம்.
டேய் கொத்து தொலைஞ்சிடாங்க.
கூசுது இந்த நண்டூருது நரியூருதுன்ற மாதிரி வந்தாலே நண்டு ஊறுது நரி, உண்மையிலே நண்டு ஊறுது. பேச விடு, பேச விடு. நாங்க இப்ப வந்து தட்டு வடை சாப்பிட வந்திருக்கோம்.
அக்கா எங்க பாப்பா கூட இருக்காளா?
இங்க தட்டு வடை சூப்பரா இருக்கும்.
அதான் பாலா ஏன் போன் அடிக்கிறாங்க, போன்ல கேட்கவும் மாட்டேங்குது.
இங்க தட்டு வடை போன தடவை வந்து சாப்பிட்டோமா, அதான் தட்டு வடை சாப்பிடணும் போல இருந்துச்சு. அதான் இங்க சாப்பிட வந்தோம்.
சோபி சாப்பிட சொல்லி போன் பண்ணிருக்கேன், போ கீழே போய் போன் வாங்க.
இந்த நண்டு ஊறிக்கிட்டே இருக்கு. பேச இங்க வந்து தட்டு வடை மட்டும் இல்ல, தயிர் பூரி, பானி, பானிபூரி, தட்டு வடை, இந்த பின்னாடி பிரௌனி எல்லாமே இருக்கு. எல்லாமே
வீட்டுல யாரு இருக்கா?
எல்லாமே இருக்கு.
போன் எடுத்து மேல போ, மாடி மேல நம்ம வீட்டுக்கு போ.
அதனால எப்ப வந்தாலும் நீங்க இங்க வந்து சாப்பிடுங்க.
போன் எடுத்து மாடி மேல போ.
உன்னை வச்சு நீ எவ்வளவு பண்றியோ உன்னை வச்சு நான் டபுள் ட்ரிபிளா பண்ணுவேன். உன்னை வச்சு செய்வேன் நான். அது எப்படி நான் பேச விட மாட்டேது. அது ஒரு மாதிரி கூசுது கருமம். இந்த இடம் தான் ஒரு பெரிய எல்லாமே இந்த இடத்துல கிடைக்கிற மாதிரி இருக்கு. வந்துருச்சு பிசஸ்.
நான் தான் போனேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் ஏன்
ஒண்ணு ஒரே ஒரு தடவை பச்சரி பண்ணாம சரி, ஒரே ஒரு தடவை சரி. கழுத்து இப்படியே இருக்கு. நீ பண்ணு துர்கா, நீ எப்பயுமே அவுட் ஆயிரிய துர்கா.
உள்ள குத்திடுது.
வாயில் போடுறதுக்கு முன்னாடி சுற்றி சுற்றி பார்க்குறீங்க.
ப்ரோ வாட்டர் பாட்டில் இருக்கா ப்ரோ? இங்கே சேம்.
Miss you.
ஏய் 11 வயசு தானே உனக்கு?
அந்த பாப்பாவுக்கு 11.
8 வயசு உனக்கு, எனக்கு தான் 11 மறந்துட்டேன்.
7 வயசுங்க.
நீ இப்ப 8 போகுது.
7 வயசு. ஆ பாய்
பாய்டா பாப்பா.
பாய்டா பாப்பு.
பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.
பாய் பாய் பாய்.
அவங்க நேற்று வந்துட்டாங்கம்மா.
யார் உனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தா தங்கத்துக்கு?
சுமதி அக்கா வாங்கிட்டு வந்தாங்க.
இங்க பாருங்க, சுமதி போட் வாங்கிட்டு வந்த Dress போட்டிருக்கான். ரிஷந்து குட்டி பசி வந்துருச்சு, பால் குடிச்சிட்டு போ.
அவங்க பெரியம்மா மொத்தம் கொடுத்தோன்னே எதுவுமே இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு.
நான் எனக்கும் எங்க தம்பிக்கு தான் விளையாட்டு. ஒண்ணுமா உங்க பண்ண மாட்டியே. இப்ப எங்களுக்கு ஒண்ணும் வலிக்காது. ஏய் ட்ரெஸ் நல்லா இருக்கு இல்லைங்க அது?
ரிஷ்வந்துக்கு
டா அது மாத்த தேவையில்லையா?
கரெக்டாக தான் சரி ஒன்றும். இதையே இப்போ டெய்லி போட்டு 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 வச்சிருக்கேன்.
ரிஷ்வந்துக்கு வந்து நான்லாம் அம்மா இல்லை, துர்கா தான் அம்மா.
முத்தா கூட பக்கத்துல வந்து குடுறா. பிளைன் கிஸ் கொடுத்துட்டு போறான். டவுசர் பாண்டி. சுருதி ஒரு வழியா சுமதி கூட போட்டோ எடுத்துருச்சு. ஆ? சுருதிக்கு ஒரே சந்தோஷம். எதுக்குன்னு சொல்ல,
எங்க ஊர்ல போய் சீன் போடுவாங்க.
ஒரு அக்கா நான் இருக்கேன், என் கூட போட்டோ எடுக்கணும்னு நினைச்சியா?
உன்னையும் தானே வச்சு போட்டோ எடுத்த எல்லாத்துலயும் காமிப்பேன்.
அதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள எடுக்குதே, அவங்க கிட்ட இருந்த கோச்சுக்கு வந்துட்டு நீ வா அப்படின்ட்டு கூப்பிட்டு அடிச்சுக்கிட்டு அந்த பிள்ளை. நீங்க ஏன் தம்பி யாரு கூட எடுத்துக்கல?
என்னங்கக்கா?
நீங்க
இந்த தம்பி பார்த்துட்டு
அதான் நான் எடுத்துட்டேன்.
இந்த பிள்ளை பாரு,
அதான் நான் எடுத்துட்டேன். நான் எடுத்தா போதும்.
இவன் பாருங்க என்ன பண்றான்ட்டு. அழகு பையனை பாருங்க. ஏங்க செவனையான்னு படுத்துக்கிட்டான். பாத்தீங்கன்னா சுருதி அவங்க வீட்டுக்காரர் வந்து தன்வந்த் அப்பா வந்து தன்வந்துக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்தாரு. இவன் பைக் ஓட்டுறது பாருங்க. தன்வந்த் எங்க பைக்காமே?
ஓட்டு ஓட்டு
ஆ சூப்பர்மா, ஓட்டுமா ஓட்டுமா, டுரு போமா. சுருதிய இன்னொரு செகண்ட்ல உடஞ்சிருச்சு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஓட்டு டுரு. அவனுக்கே திரும்பி வந்துருச்சு. ட்ருன் ட்ருமா, ஓட்டுமா ஓட்டுமா.
ஆ ஓட்டு.
இவன் சாவுடி. இங்க பாருங்க, அந்த பைக்ல உக்காந்து போனா.
ஓ ஆ சூப்பர்மா சூப்பர்மா.
ஆண்டவா, ஏங்க இவன் போக மாட்டேங்குதுன்னு வந்து சொல்றான் நட்டுக்குது.
அம்மா டயர் உள்ள போயிருமா.
சுருதி வீட்டுக்காரர் 2 செகண்ட்ல வண்டி தூர. ஏண்டா அந்த பெரிய பூம்பு என்னாச்சு? ஆ இங்க காமி, இந்த பைக் நீ ஓட்டுற. ஏ ஓட்டு, இன்னொருத்தர் ஓட்டு பார்க்கலாம்.
பிரேக் பிடிக்கிறானா?
பிரேக் பிடிக்கிறான் பாருங்க, இங்க பாருங்க பிரேக் பிடிக்கிறான்.
ஆ
ஓட்டு ஓட்டு ஓட்டு, ஃபாஸ்டா ஓட்டு. வா வா வா.
இங்க பாருங்க, எங்க சின்ன கொஞ்சம் என்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டு. சுமதியும் பாலானாவும் எடுத்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அழகு பையன் மாதிரி இருக்கான். ரிஷந்தே
தூக்கம் வந்துச்சாமா? தூக்கம் வருதா?
எங்க போய் நான் இப்பதான் தூங்கி எந்திரிச்சேன், உடனே தூங்க சொல்றீங்களா?
ம்.
தேடுறான் அந்த சவுண்ட் எங்கிறது இருந்து. ஏன்
வந்து சாப்பிட்டு இவர் கீழே விழ போறாரு.
சுருதி வீட்டுக்காரர் நினைக்கிறாரு, என்னடா ஒரு செகண்ட்ல உட தள்ளிடுவான் நாட்டுக்குது. இங்க வருதா?
வீலிங்கா? ஏன் பண்றியா? ஒரு வீல் முன்னாடி தூக்கிட்ட.
இந்தா இப்படிதான் போகணும். நீ என்னடி வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்கிற? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுருதியோட ஒன் டே விலாக், அதாவது நீங்களும் சுருதி ஒரு நாள் ஃபுல்லாக என்ன பண்ணுறீங்களோ அதை வந்து ஒன் டே விலாகாக போடுங்கக்கா தம்பியை வச்சுட்டுன்னு சொல்லியிருக்கீங்க. சீக்கிரமாக நான் அதை வந்து எடுத்து போடுறேன். அதே மாதிரி நம்ம நிறைய மினி விலாக் போடுறோம், விலாகும் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சூப்பர், இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு தேவை.